தேர்தலிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். தாம்பரம் தொகுதிக்கு என்று சில வரலாறுகள் உண்டு. அது என்ன வரலாறு என்று சொன்னால், சில பகுதியிலே திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் வெற்றி பெற்றதில்லை. இன்னொரு பக்கம் அறுபத்தி ரெண்டு தேர்தலாக இருந்தாலும் சரி, அறுபத்தி ஏழு தேர்தலாக இருந்தாலும் சரி, எழுபத்தி ஒன்றாக இருந்தாலும் சரி, இது மூன்றுமே திமுக வெற்றி பெற்றது. எழுபத்தி ஏழுல அதிமுக பிரிஞ்ச காலத்திலே அப்பொழுது தாம்பரம் எம்ஜிஆர் தான் வெற்றி பெற்றார். எண்பதுல எம்ஜிஆர் இருக்கும் பொழுது திமுக தாம்பரத்திலே வெற்றி பெற்றார். எண்பத்தி நாலிலே எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லை, இந்திரா காந்தி கொலை செய்த காரணத்தினால் அப்போது நாம் அதிமுக வந்து இந்த தொகுதியை போனது. அதற்கு பின்னால் எண்பத்தி ஒன்பதாக இருந்தாலும் சரி, தொண்ணூத்தி ஒன்றிலே ராஜீவ்காந்தி இறப்புக்காக அந்த நேரம் நம்ம தொகுதிக்கு போனது. ஆகவே சொல்லிக் கொண்டே வந்தால் எதிர்கட்சி ஆளுங்கட்சி தொடர்ந்து அதிக முறை வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. அதுபோல நகர்மன்ற தலைவராக இருந்தாலும் சரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். மேயராக இருந்தாலும் உள்ளாட்சி பிரதிநிதியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை யாராவது வந்திருப்பார்களே, ஆனால் அரசியல் சூழ்நிலையின் காரணமாக வேறு வழி இல்லாமல் அனுதாபத்திலே வந்திருப்பார்களே தவிர, எனக்கு தெரிந்து தாம்பரம் தொகுதி எந்த ஒரு அலை வந்தாலும் நாம் தொடர்ந்து தாம்பரத்தை நம்முடைய தொகுதியை நாம் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்தவரை அரசியலிலே சில சில விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று சொன்னால், அது இருக்காரு தோழர் ரோடு அவர் எப்படி தெரியும்?
ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் சுருக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். இல்லைன்னா ஈஸியாக இருக்கும். சுருக்கணும்.
சுதந்திர நண்பர்கள் ஒரு கட்சி இந்தியாவில் முதல் முதல் பிடித்தது எந்த கட்சி என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்டிதான் இந்தியாவிலே முதல்ல பிடித்த கட்சி.
அதற்கு முன்னால் நம்முடைய இயக்கம் திராவிட கழகமாக இருந்தது. அதற்கு பின்னால் திமுகவாக நாம் வந்தோம். நம்மளிடத்திலே சென்றதுதான் அதிமுக, அதுக்கப்புறம் தான் மதிமுக, அதுக்கு பின்னால் தான் அதிமுக ரெண்டு மூன்று இதுவாக பிரிந்தது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு எண்பதுக்கு அப்புறம் தான் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சியே உருவானது. இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று இருக்கிறது, நாம் தமிழர் கட்சி என்று இருக்கிறது, இன்னும் என்னென்ன கட்சி இருக்கு, கமலஹாசன் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சார். இப்ப அதிமுக எத்தனையா இருக்குது நமக்கு தெரியல, பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருக்குது நமக்கு தெரியல. புதிது புதிதாக சில கட்சிகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. எங்களுக்கு தான் போட்டி, அதிமுக களத்திலே இல்லை அப்படின்றாரு. நாமளும் வேற வழி இல்லாத என்ன பண்றோம், அவர் நடிகராச்சு, நாம பெரிய இயக்கமாச்சேன்னு சொல்லிட்டு நாமளும் அதிமுகவுக்கு நமக்கு தான் போட்டி, இவர் கணக்கிலே இல்லை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை யாருமே அனலைஸ் பண்ண முடியல என்று மிகப்பெரிய அரசியல் வியூகம் வகுத்தவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பல்வேறுபட்ட பணிகளை, மக்கள் சார்ந்த பணிகளை, மக்கள் எதிர்பார்க்கின்ற பணிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அது ரயில்வே மூன்றாவது முனையமாக இருந்தாலும் சரி, அல்லது தாலுக்கா அலுவலகமாக இருந்தாலும் சரி, அல்லது பின்னாலே கட்டப்படுகிற பிளே கிரவுண்டாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு என்ன வேண்டுமோ, பாதாள சாக்கடையாக இருந்தாலும் சரி, இப்படி அத்தனை பணிகளையும் தாம்பரத்திலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நமக்கு வந்து கொண்டிருக்கிற தகவல் சொல்லுவது, நாளைக்கு தேர்தல் வச்சாலும் எந்த தொகுதி எப்படியோ தாம்பரம் தொகுதி திமுக கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் என்று நாம சொல்லுவதை விட பொதுமக்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் திமுக தான் தாம்பரத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும் என்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாம்பரத்திலே சட்டம் ஒழுங்கையும் காப்பாற்றக்கூடிய ஒரு இயக்கம் திமுக தான் என்று பொதுமக்கள் மத்தியிலே, வியாபாரிகள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இதுபோல் எண்ணற்ற பணிகளை செய்திருக்கின்ற நாம் வந்திருக்கின்ற வட்ட செயலாளர்கள், வார்டு உறுப்பினர்கள், நீங்க தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியிலே தொடர்பில் இருக்க வேண்டும். இப்போ நான் காலையில வரும்போதே எனக்கு பல பேர் ஃபோனில் பேசுவாங்க. ஃபோனில் பேசணுன்னு நான் சொல்லுவேன், நீங்கள் காமராஜ்கிட்ட சொல்லுங்க, கோபிகிட்ட சொல்லுங்க, மேயர்கிட்ட சொல்லுங்க. ஏன் மேயர் வார்டுலேருந்து எனக்கு ஃபோன் வரும். இப்படி பல இடங்கள்ல சொல்லும்போது அங்கங்கே நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்லிட்டு போயினே இருப்பேன். காரணம் இவங்கெல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதிகள்னு. ஆனால் இனிமேல் நான் அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவங்க சொல்கிற கேள்வி பதிலில் நான் முதல்ல கேட்குற கேள்வியை லோக்கலில் சொன்னீங்களா தான் கேட்பேன். இப்போ பல பேர் சொன்னோம், ரிசல்ட் இல்லை. ஏன்னா நம்ம தலைவரை பொறுத்தவரை அவருடைய மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, உள்ளாட்சி நிர்வாகம் இன்னும் சிறப்பாக இருக்கணும், மக்கள் பணியை இன்னும் சிறப்பாக செய்யணும்னு தலைவர் எதிர்பார்க்கிறார். நம்ம கிட்ட உள்ளாட்சி எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல உள்ளாட்சி வந்தது. அப்படி தொண்ணூத்தாறுல உள்ளாட்சி வரும்போது அன்னைக்கு யார் என் கூட இருந்தான்னா நிறைய பேருக்கு தெரியாது. அண்ணன் கன்னியப்பன் இப்போ அவர் இல்லை, கன்சாமி எதிரில் உட்காந்துக்கிறாரு, கோபாலு சேர்த்துட்டாரு, இப்போ டிக்கர் பாபு பையன் தான் கேமரா கட்டுங்கிறாரு. இவங்க தான் பொதுமக்கள் மத்தியில் போய் அன்னைக்கு மக்கள் வரி பணம் மக்களுக்கு செய்வோம், திமுக ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். அன்னைக்கு கடைசி வரை வந்தவரில் மக்கள் தாசனும் ஒருத்தர் இன்னும் அவர் இருக்கார், அந்த தேர்தலில் இருந்து இன்னும் இருக்கிறார். அன்றைக்கு நம்ம இடத்துல இந்த தாம்பரம் வந்தது. அன்றையிலிருந்து இன்று வரை முப்பது ஆண்டு காலம் தொடர்ந்து தாம்பரத்தினுடைய தொகுதியாக இருந்தாலும் சரி, அது மேயராக இருந்தாலும் சரி, நகர்மன்றமாக இருந்தாலும் சரி, மாநகராட்சி உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாம் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் கூட்டணியில் ஜெயிச்சிருந்தா கூட நம்மளால தான் ஜெயிச்சிருப்பாங்க. மணி நகர்மன்ற தலைவராக வந்தாருன்னா திமுகவால ராம அன்னைக்கு ஓட்டு கொடுத்திருப்போம். அதுபோல ஒவ்வொரு பணியும் நாம் செய்திருக்கிறோம். ஆக நீங்க உடனடியாக இனிமேல் இந்த தேர்தலில் இன்னாரெல்லாம் நம்ம ஓட்டு போடுவாங்க, இவங்கெல்லாம் பிஜேபிக்கு போடுவாங்க, இவங்கெல்லாம் காங்கிரஸுக்கு போடுவாங்க அப்படின்னு ஒரு கணிக்க முடியாத தேர்தல் இந்த தேர்தல். அந்த நடிகர் வந்ததால அவர் யார் ஓட்டை பிரிக்கிறாரு? விசிக ஓட்டை பிரிக்கிறாரா, நாம் தமிழர் ஓட்டை பிரிக்கிறாரா, அல்லது அதிமுக ஓட்டை பிரிக்கிறாரா, அல்லது நம்ம ஓட்டை எடுக்கிறாரா அப்படின்றதுதான் இது ஒரு கேப். நான் நிறைய பொலிட்டிக்கல் அன அனலைசர் கூட பேசுகிறேன். இந்த டிவியில் பார்க்குற டிபேட்லாம் எனக்கு இல்லை. நான் பர்சனலாக ஒன் டு ஒன்று நான் பேசுறது. நானும் தொடர்ந்து பல தேர்தல்களை பார்த்திருக்கிறேன், பல நுணுக்கமான தேர்தலையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது யார் ஓட்ட, வந்திருக்கவங்க யார் ஓட்ட நம்ம பார்க்கணும், நம்ம குடும்ப ஓட்டை பார்க்கணும். குடும்ப ஓட்டெல்லாம் எஸ்ஐஆர்ல வந்துச்சா? ரெண்டாவது, நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க படிக்கிறாங்களா, காலேஜுக்கு போற பசங்களா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எப்படி வாக்களிக்கிறாங்கிறத முதல்ல. இப்போ நான் எங்கள் வீட்டில் போய் ஓட்டு போடுன்னு சொல்லி அனுப்ப போறது இல்லை, அவங்க போய் என்ன மாத்தியா போட போறாங்க. ஆனால் இந்த தடவை நம்ம வீட்டில் இருக்கிற தாய்மார்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பொது ஓட்டராக இருந்தாலும் சரி, முதல்ல மாற்ற வேண்டிய கடமை பொறுப்பு இந்த தேர்தலிலே நமக்கு இருக்கிறது. நான் பல கூட்டங்களில் சொல்லுவேன், தாம்பரத்தில் என்ன சொல்லுவேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதி என்னப்பா சொல்லுவேன்? எந்த ஊர் எப்படி போனா நமக்கு என்ன, தாம்பரம் மட்டும்தான் ஜெயிக்கணும்ட்டு நான் சொல்லுவேன். ஜெயிச்சுன்னு வரோம் இன்னி வரைக்கும். அதுக்கு காரணம் நம்ம வந்திருக்கிற பாக முகவர்கள். தலைவர் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நாங்களே எதிர்பார்க்கல. இந்த சொன்ன உடனே நான் இது வரைக்கும் நானூத்தி எவ்வளவு பூத்து மொத்தம் நானூத்தி இருபத்தி ஏழு பூத்துல நான் நேரடியா அறுபத்தி ஏழு பூத்துக்கு நானே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். எது எது வீக்கான பூத்து, இன்னும் குறைஞ்சது ஒரு முப்பது பூத்தை பார்த்துருவேன். முப்பது பூத்து என்பது ரேண்டமா கணக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சதவீத பூத்தை நானே பார்த்துருவேன். அப்படி பார்க்கும்போது தான் எனக்கே சில ஆச்சரியங்கள், எங்க கூட வருதுன்னு நினைக்கிறோமோ அங்கே குறைந்திருக்கிறது. அதுவும் நம்முடைய தலைவர் நாலு தேர்தலுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்கார். மகாபலிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் சொன்னாரு, ஆறு தொகுதியும் அதில் உட்கார்ந்தாங்க. நாம மட்டும் இல்லை, தாம்பரம், ஆலந்தூர், பல்லாவரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், ஸ்ரீபெரும்புதூர், இந்த ஆறு தொகுதியில நடந்து முடிந்த நாலு தேர்தலில ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலுல நான்கு தேர்தலிலும் அதிகப்படியான வாக்கு பெற்ற ஒரே தொகுதி நம்மளுடைய தாம்பரம் தொகுதி தான். நான் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்னேன், என்ன சொன்னேன்? ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன், நிறைய கட்சி வந்துச்சுன்னு. இப்ப திமுக கூட யார் யார் கூட்டணின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதிமுக கூட யார் யார் கூட்டணின்னு உங்களுக்கு தெரியும். நேற்று வரைக்கும் டிடிவி தினகரன் என்ன சொன்னாரு, நாங்கள் எடப்பாடியை முதலமைச்சராக்குவதற்கு கட்சி ஆரம்பிக்கல, எங்களுடைய ஒரே குறிக்கோள், எடப்பாடி இனிமேல் தமிழ்நாட்டிலே வரவே கூடாது. அதிமுக என்ற கட்சியை நாங்கள் விடமாட்டோம், நாங்க தான் உண்மையான அதிமுக, எடப்பாடியை தோற்கடி தான் நம்மளுடைய வேலைன்னு சொன்னது யாரு? டிடிவி தினகரன். முந்தா நாள் இங்கேருந்து பெங்களூர் போய், அதுக்கு முன்னால் ராத்திரி டெல்லி போய், டெல்லியில ராத்திரி ஒரு மணி வரைக்கும் பேசிவிட்டு இப்பொழுது டிடிவி தினகரன் எந்த கட்சிக்கு சேர போறாரு? ஏடிஎம்கேல போய் சேர போறாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ஒரே ஒரு ஆள், அவங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஆயுதம், மிரட்டல் மட்டும்தான். கையெழுத்து போடுறியா, உன்னுடைய பணம் ஐம்பதாயிரம் கோடி லண்டன்ல இருக்குது, அது அங்கேயே இருக்கணுமா? கையெழுத்து போடுறியா இல்ல ஏற்கனவே இருக்கிற ஃபைலை தட்டட்டுமான்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிடுறான். ஒவ்வொருத்தனா போறாங்க. அடுத்தது யாரு போக போறா? நம்ம அக்கா நேற்று பேசினாங்க பாரு, அந்த அக்கா கூட போவாங்க. ஏன்னா எங்க ஷூட்டிங் ஷூட் கேஸ் அதிகமாக கொடுக்குறாங்களோ அங்கே போயிடுவாங்க. சரி, ட்ரையாங்கல் மூணு பேரா வருது. பொதுமக்கள் மத்தியில் என்ன சொல்றாங்க? அடுத்த ஆட்சி திமுக தான், அடுத்து நம்ம தான் ஜெயிக்க போறோன்ட்டு பொதுமக்கள் மத்தியில். இது ட்ரையாங்கல் மூணு பேரா இருந்தால். ஆனா இப்போ வந்திருக்கிற கடைசி கட்ட தகவல், அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. இப்போதான் நம்ம நடிகர் வேனெல்லாம் எடுத்து போயிருக்கிறாங்க. விசாரணைக்கு பன்னெண்டாம் தேதி போக போறாரு. அவர் சினிமா இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. அவர் சினிமா ரிலீஸ் ஆகலாம் அவருக்கு கவலை கிடையாது, ப்ரொடியூசருக்கு தான் கவலை. ஆனா ஜனங்க மத்தியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாம என்ன ஒரு படத்தை தட்டு நிறுத்திட்டா மாதிரி பாமர மக்களுக்கு தெரியாது, நிறுத்தது யாரு? அவரு. ஆனால் அடுத்தது என்ன பண்ண போறார்? கடைசி கட்டம் இந்த சிபிஐ என்கொயரியில அவர் கேட்கவே இல்லை. சிபிஐ என்கொயரி அவங்களாம் போட்டுட்டாங்க. போட்டுட்டு கையெழுத்து போடுறியா இல்லைன்னா உள்ள போறியான்னு கேட்க போறாங்க. என்ன பண்ணுவாரு? கையெழுத்து போடுவார். அப்படி கையெழுத்து போட்டார்னா அவரும் அவர் கூட போய் சேர போறார். இது நாம ரெடியா இருக்கணும். அவர் கூட போய் சேர்ந்தா இப்போ அதிமுக, பிஜேபி, பிஎம்கே, டிவிகே இதுவும் போய் சேர்ந்ததுன்னா பொதுமக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் வரும். இன்னொரு பக்கம் நம்ம காங்கிரஸ் போயிடுமான்னு சில பேர் நினைக்கிறாங்க. கடைசியாக வந்த ஸ்டாட்டிஸ்டிக் இது எல்லாம் கூட வச்சு பார்த்துட்டாங்க அரசாங்கம். எதோட நம்மளுடைய கட்சி டிடிவியே போய் நம்ம விஜயே போய் அதிமுக சேர்ந்தாலும் அப்பவும் தாம்பரம் திமுக ஜெயிக்குன்றதுதான் ரிப்போர்ட். இது இது என்னவோ நான் உங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்கோ இந்த தேர்தல் காலத்துக்கோ நான் சொல்ல வரல. நான் நிறைய கூட்டங்களை உங்ககிட்ட பேசியிருப்பேன், நிறைய நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருப்பேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை நம்ம கழக தோழர்கள் நாம தான் ஜெயிச்சிருமே, நாம தான் வேலை செஞ்சிட்டோமே, நாம தான் ரோடு போட்டோமே, நாம தான் பாதாள சாக்கடை கொண்டாந்துட்டோமே, நாம தான் பார்க்கை கொண்டாந்துட்டோமே, நம்ம தான் குளம் ரெடி பண்ணிட்டோமே, நாம தான் வந்து ஏரியை ரெடி பண்ணிட்டோமே, நாம தான் கிரவுண்டு ரெடி பண்ணிட்டோமே, நாம தான் ஹாஸ்பிட்டல் கொண்டாந்துட்டோமே இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அது ஜனங்க கிட்ட போய் சொன்னாதான் தெரியும். இது இல்லைன்னா ஜனங்களுக்கு அன்னைக்கு சாயந்தரம் டிவியில் என்ன நடக்கிறதுமா அதுதான் தெரியும். மூவாயிரம் ரூபா கொடுத்ததும் மறந்துடுவாங்க, மகளிர் உரிமை தொகை பஸ்ஸில் நம்ம விடியல் பயணமும் மறந்துடுவாங்க, அங்கே பென்ஷன் கொடுக்கறதையும் மறந்துடுவாங்க. கட்சிக்காரர்கள் எத்தனை தடவை போய் வந்தாங்கப்பா, திமுக தான்ப்பா வந்தாங்க, அவங்க தான்ப்பா ஓட்டு கேட்டாங்க, நீங்கள் சும்மா போயிட்டு வந்துட்டா கூட போதும், ஓட்டு கேட்கலாம் கூட. ஆனால் என்ன போனால் உங்களை சில நேரங்களில் திட்ட கூட செய்வாங்க. ஆண்டா இப்போதான் வழி திருத்து பொழுது வந்துட்டாருன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் தாம்பரத்தில் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை கூட ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நான் சொன்னேன், முதல் நகரமன்ற கூட்டத்திலே சொன்னேன், ஒரு கவுன்சில் கூட்டத்தில். அப்போ நீ இந்தியா நீ இந்தியா இப்போவே ஆமாம் ஞாபகம் தான் சொல்லுங்க. நீங்கள் அடுத்த தடவை போய் ஓட்டு கேட்கும்போது நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு வந்து ஓட்டு கேட்டீங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வேலை செய்வோன்னு தொண்ணூத்தாறில் சொன்னேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சியில் என்ன நடந்தது? நாம் எத்தனை பேர் ஜெயிச்சோமோ அதை விட கூடுதலாக நாம ஜெயிச்சோம் அவங்க ஆட்சி காலத்தில். அவன் அந்த அஞ்சு பேர் ஆறு பேரை ஜெயிச்சான் பாரு, அது கடைசி வரைக்கும் அவன் ஆறு பேர் தான் ஜெயிக்க முடிஞ்சது, அதுக்கு மேலே ஒரு ஆள் கூட ஜெயிக்க முடியல. அந்த ஆறு பேரும் ஜெயிச்சான்னா நம்மளுடைய தயவால தான் அவன் ஜெயிச்சான். என்ன கேட்டால் அப்போ ராஜேந்திர கூட தோத்துட்டான்னு நினைக்கிறேன், கடப்பேரில் நின்று தோத்துட்டான்னு நினைக்கிறேன், புலிக்கோலாடல் நின்று அப்போ தோத்துட்டாங்க. அதுபோல வந்து நம்மளுடைய பணி பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. இதை நீங்கள் வந்திருக்கின்ற இளைஞரணி தம்பிமார்கள், மகளிரணி சகோதரிகள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணும். பூத் கமிட்டிலாம் போட்டிருக்காங்க, அங்கங்கே மூணு பேர் நாலு பேர் நம்முடைய கழகத்தோழர்கள் திட்டம் போட்டு. நான் கூட மங்களபுரம் போனேன், அந்த பகுதியெல்லாம் வீக்காக இருக்குதுன்னு நான் தான் இன்சார்ஜின்ட்டு போனேன். உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக போச்சு. பெரியார் நகரில் நம்ம திருவள்ளுபுரம், மங்களபுரம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இரும்புலியூர், அதுக்கு அதுதான் அதுனா பார்த்து வாணியங்குளம் அந்த அந்த ஏரியாலாம் இப்போ தனி கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் ரத்னகுமார் தான் அங்கே இன்சார்ஜாக போட்டு நம்முடைய வட்ட செயலாளர்கள்லாம் சொல்லி அதிகமான வாக்குகளை வருவதற்குண்டான முயற்சியை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய சர்க்கார் நமக்கு நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் தமிழ் இந்தியாவிலே நம்மளுடைய மாநிலம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய முதல்வருடைய செயல்பாடு அனைவரும் திரும்பி பார்க்கிறார்கள், இந்தியாவே திரும்பி பார்க்கிறது. இப்போதான் நாம் வந்து மோடிக்கு எதிர்க்கக்கூடிய சக்தி நமக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று இந்தியா முழுவதும் பார்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி பாரு, அவங்களும் முதலமைச்சர் தான். இடி போய் அவங்க ஆபீஸ் உள்ளெல்லாம் போய் ரைடு பண்றாங்க. அவங்களுடைய கட்சி ஆபீஸ் உள்ள போய் மம்தா பானர்ஜியுடைய எலெக்ஷன் ஆபீஸ் உள்ள போய் இடி போய் ஃபைலெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் முடியுமா? இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, அந்த லேடி நல்லா சாமர்த்தியமா இருக்க, நேரா உள்ள போய் மொத்த போய் அது பிடிங்க போச்சு. உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். இப்போ கோர்ட்ல அது இருக்குது. ஆக வந்திருக்கின்ற கழக தோழர்கள் நாம பழைய நிர்வாக இதெல்லாம் மறந்துவிட்டு இந்த தேர்தலிலே எப்படி நம்ம வந்து தமிழ்நாடு தலை குனியாது என்று சொல்கிறோமோ, எப்படி நம்மளுடைய வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று சொல்கிறோமோ, தேர்தலில் சீட்டு கொடுக்க போறது தலைவர் எப்ப கொடுப்பாருன்னு அவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளை அத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க. போலீஸ் தனியாக ஃபாலோ பண்ணுது, தலைவர் தனியாக ஃபாலோ பண்றாரு, அஞ்சு ஆறு டீம் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தாம்பரம் எப்படி இருக்குது, தாம்பரம் தேர்தல் காலம் எப்படி இருக்குதுன்னு போன கூட்டத்திலையும் பார்த்தேன், இந்த கூட்டத்திலையும் பார்த்தேன். இப்போ வந்து நகர பகுதி மண்டல தலைவராக காமராஜ் இருக்காரு, உங்களுக்கு தெரியும். பொதுமக்கள் எல்லாமே நம்ம கூட ட்ரைனிங் தான், இவராக இருந்தாலும் சரி, நம்ம இந்திரனா இருந்தாலும் சரி, பொதுமக்கள் மத்தியில் எனக்கு தெரிந்து கெட்ட பேர் என்பது இல்லை. நம்ம தொகுதியை பொறுத்தவரை பொதுமக்கள் மத்தியிலே அதிருப்தி இல்லாத வகையில் பொது சேவையை நாம் செய்திருக்கிறோம். இதை ஓட்டாக மாற்றக்கூடிய அளவிற்கு நம்முடைய கழகத்தோழர்கள் ஒன்றுபட்டு பணியாற்ற வேண்டும். நேரம் இல்லாத காரணத்தினால்தான் இன்னும் அடுத்த நிகழ்ச்சி நம்முடைய இந்திரன் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆகிய வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு உண்மையான பொங்கல் விழாவாக மேளம் தாளம் எல்லாம் போட்டு குடிசை கிடிசெல்லாம் போட்டு பொங்கல் விழாவாக தலைவர் சொன்னது போல சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு பகுதி நம்மளுடைய தாம்பரம் மேற்கு பகுதி. அது மாத்திடுறேன். என்ன இந்த பகுதி காமராஜ் தலைமை பகுதி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஆரம்பிச்சிடலாமா?
பகுதி கழகம் சார்பில் பகுதி கழக துணை செயலாளர் எம்எல்ஏ அவர்களுக்கு வேஷ்டி. பகுதி கழக சார்பில் மேயர் அவர்களுக்கு பகுதி கழக துணை செயலாளர் சால்வை அணிவிக்கிறார். எல்லாரும் எல்லாரும் உட்காருங்க, ஒவ்வொருத்தரா கூப்பிடுவோம், அவங்க மட்டும் வாங்க. யாரு எல்லாருக்கும் எல்லாருக்கும் இங்க கொடுத்திருக்கிறது வட்ட செயலாளர் மூலியமா கொடுத்திருக்கிறது எல்லாருக்கும் உண்டு. அதனால இதை முடிச்சு வட்ட வாரியா தான் கூப்பிட போறோம். முதல்ல பகுதி கழகம், அதுக்கப்புறம் ஒரு லைனா அப்படியே படிப்படியா கொடுக்க போறோம். அவர் எம்எல்ஏ அவர்களுக்கு மறுபடியும் அந்த பகுதி போறதுனால அவர் குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் நம்ம இருந்து கொடுப்போம். கொடுத்து முடிச்சு வாங்கின உடனே உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது, அதையும் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு பகுதி கழக சார்பில் கேட்டுக்கொள்கிறது. பகுதி கழக நிர்வாகிகளுக்கு கொடுக்கிறார்கள். பகுதி கழக நிர்வாகிகளுக்கு இப்ப ரவி வாங்கி பகுதி கழக துணை செயலாளர் ஜா ரவிக்குமாருக்கு பொங்கல் பரிசு அளிக்கிறார். வா சொல்லுகுமார் வா, நீ வாங்கிட்டமா. பகுதி கழக மாவட்ட பிரதிநிதிகள், பகுதி கழக பிரதிநிதிகள் கந்தசாமி, ரவிக்குமார், சரவணன். வட்டக்கழக செயலாளர்கள் கமலக்கண்ணன், ஆ வினோத், கமலக்கண்ணன் வரலையம்மா, வாமா வா கமலக்கண்ணா வா. வினோத் அவர்களுக்கு, பாபு பாபு ஐம்பத்தி ஒன்னாவது வட்டக்கழக செயலாளர் பாபு அவர்களுக்கு, ஐம்பதாவது வட்டக்கழக செயலாளர் ஜிவி அவர்களுக்கு, கமலக்கண்ணன் வா, ஆமா ஆமா, ஜீவன் அவர்களுக்கு, சஞ்சீவி, காளியப்பண்ணன் காளியப்பண்ணன் வருவோம், சிஸ்மணி அண்ணன் வருவோம், முனுசாமி அண்ணன் வருவோம், மீன்கடை செல்வாண்ணன், மைக்கேல் அவர்கள், கு கிருஷ்ணன் அவர்கள், மாரி அண்ணன் வாங்கணும். கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம். அங்க போயிட்டு அங்க போயிட்டு வாங்கிடுங்க வாங்கிடு. வாடா மாறினா வா. அண்ணன் மாரி அண்ணன் அவர் தான் சொல்லணும். தவறுதலாக நாங்க முதல்ல சொல்லிட்டோம். காலி பண்ணங்க வாங்கிட்டாரா? காலி பண்ண வாங்கிட்டாரா? காலி பண்ண காலி பண்ண வாங்கிட்டாரா? காலி பண்ண வாங்கிட்டாரா? ரைட். பேர் என்ன? வாங்க ராமச்சந்திரன், வாங்கண்ணா வாங்கண்ணா. உங்களுக்கெல்லாம் அருமையான அசைவ உணவு தயாராகி கொண்டு தயார் செய்து வைத்திருக்கார்கள். எல்லோரும் உணவு அறிந்து விட்டு தான் செல்ல வேண்டும். அவ்வளவுதான், வேற ஒண்ணு.